ரஜினி சார் ஆரம்ப காலத்தில் ஸ்கூட்ரு ஒன்று வச்சுருப்பார். ஒரு ஸ்கூட்ரு வச்சுக்கிட்டு அப்படியே வந்து எல்லா ஷூட்டிங்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். நான் சொல்கிறது ரஜினி சாரோடைய தொடக்க காலம். அப்போ வந்து ரஜினி சார் 1-2 பேர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவாராம், அதாவது வந்து எனக்கு வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்ரு, அதுக்கு போடுறதுக்கு 2 லிட்டர் பெட்ரோலு, ஒரு சிகரெட் பாக்கெட்டு, இது இருந்தால் போதும், அப்பப்போ ஒரு 2 டீ சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாராம். ஏன்னா அவ்வளோதான் ரஜினி சார் எதிர்பார்த்தார். உண்மையாலுமே சிம்பிளிசிட்டி, எளிய மனிதர் தானே.
சிம்பிளிசிட்டி.
இன்னைக்கு கூட இவ்வளோ பணம் இருக்குது, காசு இருக்குது, அதை எங்கேயுமே காமிச்சிக்க மாட்டார். ஒரு ஒரு நடை உடை பாவனத்திலே இன்னைக்கு எந்த காலத்துலையுமே திமிர்த்தனமோ எதுவுமே ரஜினி சார்ட்ட இருந்ததில்லை. அதே மாதிரி தொழில் அப்படின்னு வந்துட்டா பக்தியோடு நடித்து கொடுப்பாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 74 வயசுலையும் பார்த்தீங்கன்னா பல படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு வந்து ரஜினி சாரால் மட்டும்தான் அது முடியும். அந்த மாதிரியான ஒரு ஒரு மனிதர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகபட்சமான பேர் புகழ் இருக்குது. அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் 50 வருஷமாக தொடர்ந்து இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகராக இருக்கார். பெரிய வியாபாரம், அவர் படம்னா பெரிய வியாபாரம் பண்ணக்கூடிய படங்களாக இருக்குது. அவருடைய படங்கள்னா பெரிய கலெக்ஷன் பண்ணக்கூடிய படங்களாக இருக்குது. ஏன் நம்ம இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கலெக்ஷன் யார் என்ன படம் எடுத்திருக்காங்கன்னா ஜெயிலர் எடுத்திருக்கு, அப்புறம் வந்து எந்திரன் 2.0 எடுத்திருக்கு. இந்த 2 படமே ரஜினி படம் தானே. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் ரஜினி. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் ரோடு இருக்குல்ல, அந்த மவுண்ட் ரோடில் அந்த ஜெமினி பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்களா, அந்த இப்போ அண்ணா பிரிட்ஜு, அந்த அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய வளையமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெமினி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருந்துச்சு. அந்த ஸ்டுடியோவில் அப்போ படப்பிடிப்புலாம் நடக்கும். இந்த ஜெமினி ஸ்டுடியோ யாரோடதுன்னா அந்த ஆனந்த விகடன் குரூப் இருக்காங்கல்ல, அவங்களோட ஸ்டுடியோ அது. அந்த படப்பிடிப்புக்கு ஸ்கூட்டரில் ஒரு தடவை வந்து ரஜினி போயிருக்காரு. ரஜினி போனப்போ கொஞ்சம் லேட்டாக போயிட்டார். அப்போ வந்து ரஜினிகிட்ட யாரோ அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரு, சினிமானா ஒரு 4-5 பேர் குரூப் குரூப்பாக பேசுவாங்களே, ரஜினி ஸ்கூட்டர்லேருந்து இறங்கினோன்னா என்ன ரஜினி லேட்டாக வரீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் ரொம்ப டிராஃபிக் சார் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு. அப்போ வந்து சொல்லியிருக்காரு, அப்போ அதாவது இன்னொருத்தர் பக்கத்துல இருந்தவர் சொல்லியிருக்காரு, ஆமாம் ரஜினி வந்து மவுண்ட் ரோட்லேயே ஒரு வீடு வாங்கிட்டாருன்னா கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க எல்லாரும் கிண்டலாக. ஒரு 4-5 பேர். ரஜினி என்ன நினச்சிருக்காரு, என்னையாடா நக்கல் பண்ணுறீங்க, ரஜினியோட மனசில் வந்து தோணுனதை வந்து ரஜினி சார் என்னையாடா நக்கல் பண்ணுறீங்க, நான் பாடுறா என்னடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்தில் அவர் சம்பாரித்து அதே அந்த ஜெமினி ஸ்டுடியோ இருந்த இடம் வந்து இப்போ விற்றுட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு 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 கட்டடங்கள்லாம் வந்துருச்சு. அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்தை வந்து ரஜினி சார் வாங்குறாரு. அதாவது வந்து அன்னைக்கு வந்து மனசில் நினச்சார்ல நான் வாங்குறேன் அப்படின்னு, அதை வந்து செஞ்சு காமிச்சார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரஜினி சார்கிட்ட இந்த இடத்துல இன்னொரு உதாரணம் சொல்லலாம், அது இன்னும் பொருத்தமாக இருக்கும். எப்படின்னா ரஜினி சாரே ஒரு ஆடியோ வெளியீட்டு மேடையில் பேசினார். அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து நான் வந்து 16 வயது நிலையெல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கும் போது நான் ஒரு ஷூட்டிங்க்கு வந்து போனேன். அப்போ அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுங்க சார்னு சொன்னேன். நீங்கள் ஷூட்டிங் வாங்க நான் அன்னைக்கே தரேன்னு சொன்னார். நான் காலையில் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் எங்கே சார்னு கேட்டேன். 1000 2000 தான் அட்வான்ஸ் எங்கே கேட்டேன். அந்த ப்ரொடியூசர் வந்து என்ன நீ என்ன பெரிய நடிகனா நீனு, என்ன அட்வான்ஸ் கொடுத்தா தான் நடிப்பியா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார், நான் அட்வான்ஸ் தானே சார் கேட்டேன், நான் நடிக்கிறேன், வேலை பார்க்குறேன், ஊதியம் தானே சார் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உனக்கு ஒன்றுலாம் அதெல்லாம் தர முடியாது, அட்வான்ஸ் வாங்கி தான் நடிப்பேன் நீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. போ இந்த படத்துல நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம் அந்த ப்ரொடியூசர். இந்த வந்து ரஜினி சார் என்ன பண்ணியிருக்காரு, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னையே சார் வர வச்சிங்க, அதெல்லாம் வேண்டாம், நீ கிளம்பி போங்க அப்படின்ட்டு இருக்காரு. சரி சார், நீங்கள் காரில் கூப்பிட்டு வந்து நீங்கள் கார் கொடுங்க சார், நான் இப்போ இது ஆழ்வார்பேட்டுக்கிட்ட இருக்கேன், இந்த புதுப்பேட் கார்டன் ராயப்பேட்டாவில் இருந்தார், அங்கே இருக்கேன், கொண்டு போய் இறக்கி விட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எதுவும் தர முடியாது, நடந்தே போ அப்படின்னு இருக்காரு. ரஜினி சார் அன்றைக்கி வந்து அவ்வளோ மனவேதனை அடைஞ்சிருச்சு. அதாவது வந்து ரஜினி சார் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டு அதை கேட்கும் போதே வேதனையாக இருக்கும். ஏவிஎம் ஸ்டுடியோவிலேருந்து நம்ம இப்போ ராயப்பேட்டையில் இருக்கிற புதுப்பேட் கார்டன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தே வந்திருக்கார். அப்போ பஸ்ஸில் போகிறவங்கெல்லாம் பார்த்துட்டு, அப்போ தான் 16 வயது நிலை வந்திருக்கு, பரட்டைன்ற கேரக்டர் நடிச்சிருந்தார்ல, பார்த்துட்டு இதே பரட்டடா, டே இதை போகிறான் பாரு பரட்டடா, டே டே பரட்டடா பரட்டடான்னு எல்லாரும் சொன்னாங்களாம். அப்போ ரஜினி சார் நினச்சாராம், நம்மளை வந்து அதாவது வந்து இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சார். ஆனால் அன்னைக்கே ரஜினி சார் வந்து பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிட்டார். அப்போ நடந்து வந்த அன்னைக்கே ரஜினி சார் நினச்சாராம், இதே ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே ஃபாரின் காரில் டிரைவர் போட்டு டிரைவருக்கு யூனிஃபார்மோட நான் வந்து இறங்குவேன், இறங்கும் போது டோரை வந்து ஒருத்தன் திறப்பான், எனக்கு சல்யூட் அடிப்பான், அப்படி நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சான். அதே மாதிரி செஞ்சு காமிச்சேன் அப்படின்னு ரஜினி சார் ஒரு ஆடியோ மேடையில் சொன்னார். அன்னைக்கு பயங்கர கிளாப்ஸு. இதே மாதிரி தான் அந்த சம்பவம் மவுண்ட் ரோடில் கட்டடம் வாங்கின சம்பவமும். அதாவது வந்து ரஜினி சார் வந்து வெளியில் சொல்ல மாட்டார், யார்ட்டையும் வந்து காமிச்சிக்க மாட்டார், செஞ்சு காட்டுவார். அந்த மாதிரி ஒரு மனுஷர். ஸோ அவர் வந்து இந்த சேலஞ்சில் வந்து அவர் வெற்றி பெற்றார்.